தம்பி வீரர் கொஞ்சம் வேகமா வாங்க. அதிகாரி வந்து நிக்கிறாங்க. தயவுசெய்து வீரர்கள் வேகமா வாங்கப்பா.
சார் வீரர்கள் அப்படியே உள்ள வரணும் சார்.
அந்த கோடை டோரை கொஞ்சம் சாத்தி விடுங்கப்பா. விழா கமிட்டி அந்த டோரை கொஞ்சம் அடைச்சு விடுங்க. தம்பி தம்பி டோரை சாத்துங்க, வெளியேற்றுங்கப்பா ஆளுங்களா.
தம்பி
டோரை சாத்துங்க, அதிகாரி உத்தரவு. ஏ பச்சை துண்டு அட நிமிந்து பாருங்கயா, டோரை சாத்தி அது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அதிகாரி நிக்கிறாங்க, கொஞ்சம் வெளியே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வானம் பார்த்து வட்டமிட்டு பூமித்தாயை கும்பிட்டு களம் இறங்கும் இரும்பு கோட்டையின் முரட்டு சிங்கங்களை வருக வருக இருகரம் கூப்பி பாபிநாயக்கன்பட்டி கிராமத்தின் சார்பாக வருக வருக இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது. ஏன் ஆத்தாடத்தை பெரிய முரட்டு கோலமா வர்றாங்கப்பா பசங்க. தம்பி எச்சரிக்கையா இருக்கணும். அதிகாரியை பார்த்து இல்லைங்க, வரிசா இல்லைங்க. தம்பி அதிகாரியை பார்த்து வரிசையா இல்லைங்க, அவர் பின்னால நிக்காம எழுத்தாப்புல நில்லுங்கப்பா. தம்பி அதிகாரியை பார்த்து நில்லுங்கப்பா. தம்பி வீரர்களே, அதிகாரி நிக்கிறாங்க, அவங்கள பார்த்து நில்லுங்க. என்ன இப்படி இருக்கீங்க? அதிகாரியை பார்த்து நில்லுங்க, வரிசையா நில்லுங்க. அதானே தெரியல. சரி, அப்படியே இருக்கிற வரையும் நில்லுங்க.
ஹலோ ஹலோ
சாட்டை கொடுத்து மைக் கொடுத்து. எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்க, எங்களுக்கு ஒரு கொடுங்க, ஒண்ணு கொடுங்க. ஹலோ,
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி கிராமம்
மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி கிராமம் இன்று
இன்று 10/4/2025
10/4/2025
தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம்.
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
நன்றி. சார் சார் சார், நீங்க மேல வந்து கொடியசைக்கிறீங்களா இல்ல? சரி, மேல வந்துருட்டுமா? அவங்க மாடை ஊத்துருவாங்க, எனக்கு பயமெல்லாம் அதுதான். சார் அப்படியே கொஞ்சம் வெறுப்பா மேல. அதே இந்த மைக்கு கொடுங்க. அதே மைக்கு, அதே மைக்கு ஆசை இருக்கு, அங்க சுத்தி கொண்டாட கூடாது. இப்ப சும்மா கொடுத்து விடுங்க ஒரு பாயிண்ட. இன்னும் 2 கிலோமீட்டர் போய் வர்றதுக்குள்ள 4 மாடு போயிடும். அதான் மைக் வாங்குப்பா தம்பி, மைக் வாங்க, மைக் வாங்க. அதிகாரி மேல வரட்டும், அதிகாரி மேல. Super super. Virudhunagar மாவட்டம் ராஜேஸ்வரம்
இந்த மாடு
வேகவரம் அவர்களது மாட்டின் பேர் டூல்ஸ். தம்பி அவசரப்பட்டு விட்டீங்க, அப்படி விடக்கூடாது. மனோஜ் உசுலை சிங்கம் எம்எல்ஏ ஐயப்பன் மாரியா சைக்கிளியா சைக்கிளியா எம்பிஎஸ் மனோஜ் காரன் உசுலை சிங்கம் எம்எல்ஏ ஐயப்பன் மாடு.
வேண்டாம்.
டை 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 சூப்பரா சூப்பர் தம்பி. 2 பேர் விட்டா பொங்கல் வாழ்த்துட்டேன், யாருக்கும் பிரைஸ் இல்ல, பொங்கல் வாழ்த்துட்டேன்.
மாட்டுக்காரங்களை போட்டு விடுங்கப்பா, மாட்டுக்காரங்களை போட்டு விடுங்க.
ஐயோ அண்ணே, பொங்கல் வாழ்த்தை யாரும் கொடுக்காதீங்க. அண்ணே, பொங்கல் வாழ்த்தை யாரும் கொடுக்க வேண்டாம். விழா குழுவுக்கு வத்ராப்பு தெற்கு தெரு மூர்த்தி கீழாரி மாயா. வத்ராப்பு தெற்கு தெரு, வத்ராப்பு தெற்கு தெரு மூர்த்தி கீதாரி மாடு.
ஐயப்பன் அண்டா
ஒரு மிக்சியா, ஒரு மிக்சி.
சன்சைன் நிறுவனத்தின் சார்பாக ஒரு மிக்சி வழங்கப்படுகிறது.
புழுகு கருப்புசாமி கோயில் மாடு.
Dressing table.
ஒரே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சின்ன கட்டளை ஸ்ரீ புழுகு கருப்புசாமி கோயில் மாடு. சாமி மாடு புடிச்சுக்கா, முடிஞ்சா புடிச்சு. ஒரே புடி தம்பி. சுத்துனா 3 சுத்து, ஓடுச்சுன்னா எல்லை கொட்டு வரைக்கும் போகணும்.
மாட்டுக்கார் பின்னாடி போயிருப்பா. மாட்டுக்கார் பின்னாடி போயிரு.
அண்ணே
டைனிங் டேபிள்.
தம்பி, சுத்துனா 3 சுத்து, ஓடுச்சுன்னா எல்லை கொட்டு வரைக்கும் போகணும்.
இந்த மாட்டு
மாடு நின்றுச்சுன்னா 10 வரைக்கும் கவனிக்கணும். 2 பேர் குடிச்சா பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்ல.
மாட்டுக்கார் தனியா போயிரு, வெளியே போயிரு, தள்ளி போயிரு, பின்னாடி தள்ளி போயிரு.
ரேடியோ வழங்கும்.
சின்ன கட்டளை ஸ்ரீ புழுகு கருப்புசாமி கோயில் மாடு.
மாட்டுக்கார் பின்னாடி போயிரு, நிக்காதீங்க.
ஆறுமடா டங் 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 சூப்பரா சூப்பரா விட்டுறாத. ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. ஆறுமை டங் ஓசில ஓட்டா மாடு வெட்டி விட்டது. சிங்கம்டா சிங்கம்டா.
மாடுபிடி வீரர்கள் தவிர எல்லாரும் வெளியில போயிருங்க.
ரேடியோ வழங்கும் டைனிங் டேபிள்.
கலர் ட்ரெஸ் எல்லாம் வெளியில போயிருங்க.
சின்ன கட்டளை லட்சுமண மாடு. எல்சிடி துறை மாடா, எல்சிடி துறை மாடு. தம்பி கொஞ்சம் அமுக்காம இரு.
இந்த மாட்டுக்கு ஐயப்பன் வழங்கும் ஆண்டா.
சின்ன கட்டளை லட்சுமண மாடு.
ஐயப்பன் வழங்கும் ஆண்டா.
எல்சிடி துறை மாடு.
இந்த பையன் எதுக்கு சொல்லுங்க.
துறை சொன்ன அண்டா ஒரு குத்துவிளக்கு. அண்ணே அண்டா ஒரு பேரை சொல்லிருங்க.
எஸ் எஸ் சௌமி வழங்கும்
சின்ன மாடு வெட்டி விடுறது.
ஏ தம்பி போல பண்ணி போடு. போலீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் வேட்டி அவுத்துட்டு விட்டுருவாங்க. போ.
ராணுவ நண்பர் சார்பாக ஒரு குத்துவிளக்கு.
அண்ணா தோட்டு நடக்குமா? எந்த மாடு? அதே பாபிநாயகம் பட்டி மாடா. ஒரு சைக்கிள்
ஏ மாட்டுக்கார் தனியா வாப்பா.
இந்த மாட்டு
பாபிநாயகம் பட்டு.
இந்த மாடு முறுக்க சைக்கிள் போ.